மட்டுமல்ல, அகிம்சை என்பது உலகமே கொண்டாடி கொண்டிருக்கிறது. நம்ம நாட்டை கூட காந்தியடிகள் அகிம்சை வழியிலே தான் ஆயுதமாக்கி சுதந்திரத்தை பெற்றுத் தந்தார் என்று சொல்லுகிறோம். இந்த அகிம்சையின் ஊற்றுக்கண் அஸ்திவாரம் எங்கிருந்து புறப்படுகிறது என்றால் அது சமண சமயத்தில் இருந்து புறப்படுகிறது. என்னெல்லாம் பெருமை, என்னெல்லாம் மகிமை! மேன்மை, மென்மை, உண்மை, இவற்றை பேசுவது யார்? மேன்மையாக பேச வேண்டும், மென்மையாக பேச வேண்டும், உண்மையாக பேச வேண்டும். தமிழ் படித்த சான்றோர்களுக்கு தெரியும், தமிழிலே நயம்பட உரைத்தல் என்று சொல்லுவார்கள். நயம்பட உரைத்தல் என்றால் நயமா நல்லாவும் பேசணும், அது உண்மையாகவும் இருக்கணும். கடைக்கு போனா மட்டும் நயமான அரிசி கேட்கிறோம்ல, நயமான பருப்பு கொடுங்கன்னு கேட்கிறோம்ல, நயமான செக்கு எண்ணெய் கொடுங்க நல்லெண்ணெய்னு கேட்கிறோம்ல. அப்ப வாங்குற பொருள்ல மட்டும் நயம் பார்க்கிறோமே, நாம் பேசுகிற பேச்சிலும் செய்கிற செயலிலும் நயம் என்று சொன்னால் உண்மை, அதை உரக்க சொல்லுவது சமண சமய கோட்பாடு என்றால் அதையெல்லாம் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு மகத்தான விழாவாக இந்த விழாவினை நீங்கள் மாற்றி இருக்கிறீர்கள்.